Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காஷ்மீரி சிக்கன் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, ரோட்டி, நான், கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம் இது எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸி, சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது டேஸ்ட் ஆனால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு கடாயில். அதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு அஞ்சு லவங்கம், ரெண்டு பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு போட்டு தாளித்ததும் ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதங்கினதும் இதில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஒன்னேகால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்க டைம்லேயே நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருள் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இது சாஃப்டாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு வதக்கிக்கலாம். ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும், தெரியாத மாதிரி அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தை தயிர் வந்து நல்லா கரைஞ்சி வெந்து வரணும் இந்த மசாலா கூட. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ரெடியாக இருக்குது. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கோங்க. அது ரெண்டுமே இல்லாட்டினா கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டு. இப்போ சிக்கன் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த கிரேவி கூட சிக்கனை வதக்கி விடுங்க. நம்ம எந்த நான்வெஜ் கிரேவி செஞ்சாலுமே கிரேவி கூட நான்வெஜ் கறியை வந்து நல்லா வதக்கணும். இது கூடவே காம்பு மட்டும் கிள்ளி ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கிரேவியை வந்து வேக விட்டுருக்கேன். நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டு வேக வைக்கிறதுனால கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி கிளறிட்டு நம்ம கங்கு வச்சுருக்கேன் நான். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு அப்படியே ஒரு கிண்ணத்தில் உள்ளே வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புகையெல்லாம் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிரும். காஷ்மீரி சிக்கன் கிரேவி இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை செம்மையாக இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற ஃபீலிங் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம கிளறிக்கலாம். கிளறிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக ப பட்டர் கூட போட்டுக்கலாம். நான் நெய் தான் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.